Welcome to Sri Lakshmi channel. இப்போ நாம் கோதுமை மாவும் இட்லி மாவை வச்சு ஒரு போண்டா தான் பண்ண போகிறோம். ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இது வந்து 5 மினிட்ஸில் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. செஞ்சு பாருங்கள். நாங்கள் இப்போ செய்கிறோம் பாருங்கள். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டு கலக்கிக்கணும். கட்டிகள் இல்லாமல் கலக்கிக்கங்க. இப்போ நாம் கோதுமை மாவையும் இட்லி மாவையும் கலக்கிட்டோம். கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து இதை நல்லா கலக்கிக்கலாம். இப்போ கோதுமை மாவையும் இட்லி மாவையும் இப்படி கெட்டியமாக கலக்கி வச்சுக்கிட்டோம். இதில் வந்து ஆப்ப சோடா வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த போண்டாவுக்கு தேவையான உப்பை வந்து நம்ம இப்போ போட்டுக்கிறோம். உப்பு தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கணும். இந்த போண்டாவுக்கு பொடி பொடியாக தேங்காய் பல்கெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கணும். வெங்காயம் போட்டிருக்கேன், இஞ்சி போட்டிருக்கேன், பச்சை மிளகா எல்லாம் போட்டு நீங்கள் கலக்கிற வேண்டியதான். இப்படி கெட்டியமாக இப்படி கலக்கி வச்சுக்கிறோம். பக்கத்தில் எடுங்க, இப்படி எடுத்துங்க. சரி எடு, அப்படி வரணும் மாவு. இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம போட்டு போண்டா எடுக்க வேண்டியதான். இது எடுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நாம் இப்போது இந்த கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட போகிறோம். உருட்டி எப்படி பொங்கி வருது பாருங்க. பாருங்க, எப்படி பொங்கி வந்துருச்சு பாருங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த போண்டாவை பொரிக்கணும். பாருங்க எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? இதுதான் கோதுமை போண்டா. இது எப்படி சத்தம் கேட்க பாருங்க, கிறிஸ்பியாக இப்படி நம்ம எடுக்கணும். பாருங்க, இதுதான் கோதுமை மாவு போண்டா.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் இதை பொரிக்கிறோம். பாருங்க, நீங்கள் வரமிளகாவை அரைச்சி போட்டு கூட இந்த போண்டாவில் சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு நல்லா வேணும்னா வரமிளகாவை வந்து வெந்நீர்லேயோ இல்லை பச்சை தண்ணியிலையோ கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாவோட சேர்த்துட்டு நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் இந்த போண்டா வந்து சுவையாக இருக்கும். போண்டா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எப்படி எடுக்க வேண்டியதான், வடை மாதிரி இருக்குது பாருங்கள்.
எப்படி போண்டா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உள்ள ஆனியனோட எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள்.
இப்போ கோதுமை இட்லி மாவு போண்டா ரெடி. இதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கு. இதுக்கு மேட்சாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Sree Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.